சின்ன பிரச்சனையில தொடங்கி ஒரு பெரிய பூதம் கிளம்புனதான ஒரு பிரச்சனையாக இப்போ நடிகை தாப்பாவோட பிரச்சனை மாறி இருக்கு. தாப்பா பார்த்தீங்கன்னா நேபாள் நாட்டை சேர்ந்தவங்க. இங்கே நடிக்கிறதுக்காக வந்து வந்துட்டு சின்ன திரையில நடிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளித்திரையில நம்ம thala ajith அவர்களோட படத்துலையும் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி சில படங்கள்ல காமெடி ரோலும் வந்து நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல் அவரோட அவங்க வந்து திருமணம் பண்ணது வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். ஸோ அவர் ஒரு பெரிய நடன கலை நட நடன இயக்குனர். ஸோ இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா தாப்பாவோட பாஸ்போர்ட் நேபாள் நாட்டை சேர்ந்தவங்கிறாங்க. பாஸ்போர்ட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னே வந்து எக்ஸ்பயர் ஆயிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஏன் இன்னும் பாஸ்போர்ட் வாங்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனில் பார்த்துருக்காங்க. பட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இல்லையே நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன் இன்னும் கிடைக்கலன்னு. பட் இந்த பிரச்சனையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு பாஸ்போர்ட் இருந்த அந்த அட்ரஸும் அந்த ஆவணங்களும் இப்போ இருக்கக்கூடிய இப்போ ரெனியூ பண்ணுறதுக்காக கொடுத்த ஆவணங்களும் வந்துட்டு முன்னுக்கு பின்னா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இப்போ கொடுத்துருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுவும் பழைய இதுவும் மேட்ச் ஆகலையே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இப்போ தொடங்கியிருக்கு. ஸோ இந்த பிரச்சனையில தாப்பா மாட்டினது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு இந்த ஆதார் கார்டு ரேஷன் கார்டும் யார் கொடுத்துருக்கா, இதுக்கு பின்னாடி என்ன ஒரு ஒரு நெட்வொர்க் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கோணத்திலையும் வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஷியல்ஸ் வந்து கேஸ் வந்து போட்டு இப்போ வந்து விசாரணையை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சின்ன பிரச்சனையில மூளை தெரிஞ்சு ஒரு பிரச்சனையில மாட்டின ஒரு நடிகை, ஒரு சின்ன திரை வெள்ளித்திரை நடிகை மூலியமா இப்போ ஒரு பெரிய பிரச்சனை வந்து வெளிவரப்போகுது. ஸோ இந்த கட்டத்தில் தாப்பா வந்து இந்தியாவிலேயே இருப்பாங்களா இல்லை நேபாள் நாட்டுக்கே வந்து எக்ஸ்பயர் ஆனதால அனுப்பப்படுவாங்களா அப்படிங்கிறதும் தெரியல, பொறுத்திருந்தா பார்க்கணும். அதே மாதிரி நீங்க யாரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்திருக்காங்க, அங்கேருந்து இங்கே வரும்போது உங்க பாஸ்போர்ட்டு எதுவும் ரெனியூ பண்ணாமல் இருக்கீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய அலாம். தயவு செஞ்சு உங்க பாஸ்போர்ட்டை ரெனியூ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட எல்லா எல்லா சர்டிஃபிகேட்ஸும், அதாவது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாமே கரெக்டாகவும் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க.